அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மதீனாவின் உயரமான கட்டிடங்களில் ஒன்றின் மீது நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே கூடியிருந்த மக்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார்கள். நான் பார்ப்பதை நீங்களும் பார்க்கிறீர்களா என்று கேட்டார்கள். அவர்கள் இல்லை என்று பதிலளித்தார்கள். அப்போது நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆழமான கவலையையும் தீர்க்க தரிசனத்தையும் வெளிப்படுத்தியவாறு, நான் உங்கள் வீடுகளுக்குள் மழை துளிகளைப் போல குழப்பங்கள், ஃபித்னாக்கள் விழுவதைக் காண்கிறேன் என்று கூறினார்கள். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது சமுதாயத்தின் எதிர்காலத்தை பற்றி நமக்களித்த ஒரு எச்சரிக்கை. மழைத்துளிகள் எப்படி எண்ணிலடங்காமல் வேகமாக ஒவ்வொரு இடத்திலும் விழுமோ, அதே போல ஃபித்னாக்களும் குழப்பங்களும் சோதனைகளும் நம்மைச் சுற்றி, நம் வீடுகளுக்குள்ளேயே, நம் இதயங்களுக்குள்ளேயே கூட விழுந்து கொண்டிருக்கின்றன. உறவுகளுக்குள் சண்டை, பொய் வதந்திகள், ஈமானை கெடுக்கும் விஷயங்கள், இணையத்தில் பரவும் தவறான தகவல்கள், இவை எல்லாமே ஃபித்னாக்கள் தான். நமது இஸ்லாமிய அறிவை வளர்க்கும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வீடியோவை லைக் செய்து, அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.